வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். வரலாற்று சாதனை. நாடாளுமன்றம் செல்லும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய எம்பிக்கள். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்ற தமிழ் பெண். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை. இருபத்தி ஒரு அமைச்சர்கள் பதவியே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களில் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் முதன் முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் ஆசனங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட முதல் முறை எம்பிக்களை வரவேற்க நாடாளுமன்றம் தயாராகி வரும் நிலையில் தேசிய பட்டியல் உறுப்பினர்களிலும் புதியவர்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களை பெற்று அமோக வெற்றியீட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற நூற்றி நாற்பத்தி ஒரு பேரில் நூற்றி முப்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு புதியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட முப்பத்தி ஐந்து நாடாளுமன்ற இடங்களில் எட்டு புதிய எம்பிக்கள் தெரிவாகியுள்ளனர். இருபத்தி ஏழு பேர் இதற்கு முன்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்தவர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக ஒரே ஒரு புதிய எம்பி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே போல இலங்கை தமிழரசு கட்சி ஆறு இடங்களை பெற்றுள்ளது. அதில் மூன்று புதிய எம்பிக்கள் வெற்றி பெற்றுள்ளனர். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன் போது மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்திரி போல்ராஜ் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். நடந்து முடிந்த பொது தேர்தலில் பத்தாவது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த இருபத்தி ஒரு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பத்தொன்பது பேர் தேசிய மக்கள் சக்தியில் இருந்தும் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கையின் நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பெண் பிரதிநிதியாக அம்பிகா சாமுவேல் பெருந்தோட்ட சமூக மற்றும் அதற்கு அப்பால் உள்ள இளைஞர்கள் அரசியலில் தீவிர பங்கு வகிக்கும் திறன் குறித்து நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையின் பதவி பிரமாண நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் காலை பத்து மணிக்கு புதிய அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்வு இடம்பெற்றது. அதற்கு அமைய நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சராக சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றுள்ளார். கல்வி, தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுள்ளார். வெளி விவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹோரத் பதவியேற்றுள்ளார். பொது நிர்வாக மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சராக சந்தன அபேரத்தன மற்றும் நிதி மற்றும் சமூக ஒருமைப்பாட்டு அமைச்சராக ஹர்ஷன நாணயக்கார பதவி பிரமாணம் செய்துள்ளனர். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் பதவியேற்றுள்ளார். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக லால் காந்த் பதவியேற்றுள்ளார். நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக பதவியேற்றுள்ளார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் பதவியேற்றுள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பனிலகே பதவியேற்றுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராக சுனில் கந்துநெந்தி பதவியேற்றுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபால பதவியேற்றுள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறைமுக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பிமல் ரத்நாயக்க பதவியேற்றுள்ளார். புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சராக கனிதும சுனில் செனவி பதவியேற்றுள்ளார். சுகாதாரம் வெகுசன ஊடக அமைச்சராக நலிந்த ஜயதிஸ்ஸ பதவியேற்றுள்ளார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரனந்த பதவியேற்றுள்ளார். விளையாட்டு இளைஞர் விவகார அமைச்சராக சுனில் குமார கமகே பதவியேற்றுள்ளார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க பதவியேற்றுள்ளார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக கிருஷாந்த சில்வா அபேசேன பதவியேற்றுள்ளார். அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில், குமார ஜெயகொடி வலுசக்தி மற்றும் தம்மிக்க பட்டபேந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளனர். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.